ஒரு புது வீடு ஏதாவது வாங்க போறாங்கன்னு வச்சுங்க, அதுல எந்தெந்த விஷயம்லாம் முக்கியமா கவனிக்கணும்ன்றதை நம்ம பார்க்கணும். சில பேர் வந்து இடம் வாங்கி கட்டி போகக்கூடியவங்க இருக்கிறாங்க. சில பேர் வீடாவே வாங்கி போயிடுவாங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனைகள் என்பது ஏற்படும்னா, இந்த இடத்துல புதிதாக வீடு வாங்கும் போது சில டைம் வந்து கம்மியா வீடு வரும். அதுல வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கவனிக்காம, வாஸ்துலாம் கவனிக்காம வாங்கிடுவாங்க. பரவாயில்ல, நம்ம கம்மியா குறைந்த அளவுல வருதுன்னு சொல்லி வாங்கிடுவாங்க. ஆனா பின்னாடி நிறைய விதமான ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ஒரு வீடு வந்து எதுக்காக வாங்குறோம்? நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதுக்கு தான் ஒரு விஷயம் என்பது நம்ம வந்து வாங்க போறோம். இது வரைக்கும் நம்ம கஷ்டப்படணும், இதுக்கு மேலேயாச்சும் இந்த வீட்டுக்கு போய் நல்லபடியா இருக்கணும்ன்ற ஒரு தாட்டில் தான் எல்லாரும் இருப்பாங்க. அப்ப நல்லபடியா இருக்கணும்னா அந்த வாஸ்து என்பது இன்றியமையாத ஒரு விஷயம். நம்மளோட அனுபவத்துல எவ்வளவு வீடுகளுக்கு, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு, எல்லா இடத்துக்கும் போய் வாஸ்து பார்க்க போயிருக்கோம். அந்த வாஸ்து என்பது தவறாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான விளைவுகளை நிச்சயமா அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் பால் மாறாம நம்ம கவனித்து செல்லும் போது நல்லா சிறப்பா இருக்கும். அந்த வகையில புதியதாக ஏதாவது நம்ம வந்து புதுசா ஏதாவது வீடு வாங்கும் போது எந்தெந்த வாஸ்து விஷயம் முக்கியமா கவனிக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். எல்லா விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த விஷயம் முக்கியமா நம்ம கவனிச்சுட்டு இருக்கும் பட்சத்துல நல்ல சிறப்பான அமைப்புகள் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சல்லிய தோஷம். அந்த வீடு என்பது நல்ல ஒரு சுபிட்சமான வீடா, நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது இருக்கா அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து பிரசனம் போட்டு பார்ப்போம். அதாவது சல்லிய தோஷம்ன்றது நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வீடு வந்து விற்கிறாங்கன்னு வச்சுங்க, நம்ம வாங்க போறோம்னா வீடு விற்கிறவங்க மேக்சிமம் கஷ்டத்துக்கு தான் விற்பாங்க. சில பேர் வந்து அந்த வீடை விட்டுட்டு இல்ல கொஞ்சம் காசு போட்டு கொஞ்சம் வேற இடத்துல வீடு வாங்கலாம், இல்ல வீடு இடம் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்ற தாட்டில் இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனா மேக்சிமம் விற்கக்கூடியவங்க அந்த வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். இல்ல வந்து அவங்களுக்கு பண பற்றாக்குறை, பண அவசியம் என்பது ஏதாவது உடனடியாக தேவை, கல்யாணத்துக்கு வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஏதாவது முக்கியமான விஷயம் தேவைப்படக்கூடிய சூழ்நிலைகள் என்பது இருக்கும். அதுல ரீதியாக வீடு என்பது விற்பாங்க. இது போல நிறைய காரணங்கள் என்பது இருக்கு. இல்ல சொத்து, இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப ஏதாவது மேக்சிமம் ஒரு 90-95% ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அப்ப நம்ம வாங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வாஸ்துன்ற விஷயங்களை செக் பண்ணிக்கணும். அதை நம்ம பார்த்துட்ட பிறகு நம்ம பின்னாடி ஏதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அதுல என்னென்ன விஷயங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் சல்லிய தோஷம். அந்த வீடு வந்து சுபிட்சமான வீடா இல்லையா என்பதை பிரசனம் போட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அது உங்களுக்கு பார்க்க தெரியாது, முறையா வாஸ்து கன்சல்டன்ட் கேட்டு வரும்போது அவங்க வந்து பிரசனம் போட்டு பார்ப்போம் நம்ம. அதுல வந்து லக்ன பாவகம் 4, 8, 12 இது போன்ற விஷயங்கள் இருந்துச்சுன்னா அங்க நெகட்டிவ் எனர்ஜி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த என்ன விதமான நிவர்த்திகள் பணம், சல்லிய தோஷ நிவர்த்திக்கான விஷயங்களை அந்த பிரசன ஜாதகத்திலே நம்ம வந்து நிவர்த்திகள் என்பது நம்ம சொல்லுவோம், என்ன விஷயங்கள் பண்ணணும்ன்றதெல்லாம். அப்ப இந்த ஃபர்ஸ்ட் சல்லிய தோஷன்றதை செக் பண்ணணும். இது ஒற்றைப்படை பாவங்கள் லக்னம் தொடர்பு இருந்துச்சுன்னா சல்லி எந்த ஒரு ப்ராப்ளம் இல்ல, நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி நிரம்பிய ஒரு வீடு போனீங்கன்னா நல்லா சுபிட்சமா இருக்கும், அடுத்த கட்ட நிலைமைக்கு போகக்கூடிய டெவலப் என்பது ஏற்படும் அந்த வீட்டுல அப்படின்ற விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். அப்ப எல்லாமே அந்த வீட்டுல அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் என்பதை நம்ம சல்லிய தோஷன்ற ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயமாக அந்த வீட்டை நம்ம இது பண்ணும்போது அந்த வீட்டோடைய அமைப்பு, அந்த ஆங்கிள் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணணும். அதாவது வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு, தெற்கு, இந்த திசைகள்னா சிறப்பு. அதற்கான ஆங்கிள் டிகிரி என்பது இருக்கு, சரிங்களா? இந்த டிகிரிக்குள்ள இருந்துச்சுன்னா நார்த், இந்த டிகிரிக்குள்ள இருந்துச்சுன்னா அது ஈஸ்ட், சவுத், வெஸ்ட் அப்படின்ற வரையறை என்பது இருக்கு. அதை வந்து தவிர்த்து சில வீடுகள்லாம் பார்ப்போம், தெற்கு திசை பார்த்த வீடுகள்னு வாங்க. ஆனா அதோட வீட்டோட ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா ரோடு என்பது கோணலா இருக்குன்றதுனால தென்மேற்கு திசை நோக்கி அந்த வீட்டோட ஆங்கிள் என்பது இருக்கும். தென்மேற்கு திசை ரொம்ப நெகட்டிவான அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த திசையை ஃபேஸ் பண்ணி ஒரு வீடு அமைப்பு, அந்த ஆங்கிள், அந்த விஷயங்கள் டைரக்ஷன் இருக்கும்போது நிறைய விதமான இல் எஃபெக்ட்ஸ், அதாவது கெட்ட விளைவுகளை ஏற்படுத்த நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் சல்லிய தோஷம், அதுக்கப்புறம் ஆங்கிள் அமைப்பு எப்படி இருக்குன்றது நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டோடைய தலைவாசல். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம உடலுக்கு தலை எப்போது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல தலைவாசல் என்பது இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப அந்த தலைவாசல் அமைப்பு எந்த திசை பார்த்த ஒரு வீடாக இருந்தாலும் அந்த வீடு நம்ம வாங்க போறோம்னா, புதிய அந்த வீடை வந்து புதுசா வாங்க போறோம்னா, அதாவது தலைவாசல் அமைப்பு உச்ச பகுதியில் இருக்கா, வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு மத்தியிலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் அந்த தலைவாசல் அமைப்பு என்பது இருக்கணும். இல்ல கிழக்கு பார்த்த வீடா இருந்துச்சுன்னா கிழக்கு மத்தியிலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் அந்த தலைவாசல் அமைப்பு என்பது இருக்கணும். தெற்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்தில் தெற்கு மத்தியிலிருந்து தென்கிழக்கு, மேற்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்துல மேற்கு மத்தியிலிருந்து வடமேற்கு, இந்த திசைகள்ல உச்ச பகுதியில தலைவாசல் இருக்கா, இல்ல வந்து சுபகிரக வாசலாகவும் இருக்கா. அதாவது ஒரு பகுதியை 9 பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு வீட்டிற்கும் எந்த திசையை பார்த்திருக்கோ அந்த பகுதியில வந்து நவகிரக ஆளுமை என்பது இருக்கு. அப்ப அந்த பகுதியை 9 பாகங்களாக 9 கிரகத்துக்கும் பிரித்து 4, 5, 6ஆம் பாதத்தில் இந்த தலைவாசல் அமைப்பு என்பது இருக்கிறதா, இது போன்ற விஷயம். இதெல்லாம் வந்து தெரியாது, மேக்சிமம் தெரியாது மக்களுக்கு. இது ப்ராப்பரா கன்சல்டேஷன் கேட்டுட்டு இந்த விஷயங்கள் பண்ணாங்கன்னா கொஞ்சம் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்ப அந்த தலைவாசல் சிறப்பாக இருக்கும் பட்சத்துல அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு அந்த வீட்டில் உள்ள நபர்களை எடுத்துக்கொண்டு செல்லும். அப்ப மூன்றாவது முக்கியமான விஷயமாக இது நம்ம இந்த தலைவாசலை செக் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து இந்த வீட்டுக்குள்ள போறோம்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பூஜை அறை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது ஒரு வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா வருவதற்கு முக்கியமான காரணம் பாசிட்டிவ் எனர்ஜி குறையும் போதுதான். பாசிட்டிவ் எனர்ஜி அந்த விஷயத்தை ஏற்படுத்துறது அந்த இறைவன் அனுகிரகம் தான், அந்த குலதெய்வத்தின் அருள் தான். அந்த குலதெய்வத்தின் அருள் இருக்கா இல்லையா, இறைவன் அனுகிரகம் இருக்கா இல்லையா என்பதை ஒரு வீட்டுக்கு போனோடனே அந்த பூஜை அறை அமைப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இங்க என்ன சுச்சுவேஷன்ன்றத. அப்ப அந்த பூஜை அறை அமைப்பு சரியான அமைப்புகள் இருக்கா, வடகிழக்கு ஈசானியத்துல இருக்கா, வடக்கு மத்திய பகுதி குருவின் ஆற்றல் வரக்கூடிய பகுதிகள் இருக்கா, இல்ல வந்து கிழக்கு மத்திய பகுதியில் இருக்கா, மேற்கு மத்திய பகுதியில் நல்ல விதமான இடம். இதுவே அந்த கன்னி மூலை, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்குல அந்த அளவுக்கு இந்த பாசிட்டிவான விஷயம்லாம் சொல்றது இல்லை. அப்ப இந்த போன்ற விஷயங்கள் நம்ம செக் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக ஒரு வீடு வாங்க போறோம்னா நல்ல நிம்மதியான ஒரு விஷயமாக இருக்கும். குறிப்பா முக்கியமான விஷயங்கள் பணம் மற்றும் மன நிம்மதி, இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ரெண்டு விஷயங்கள் அடிபடும் போது எல்லா ப்ராப்ளமும் ஏற்பட்டுடும். அப்ப இந்த இடத்துல பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களை ஒரு வீட்டுல எந்த பகுதியில குறிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஈசானிய மூலை, வடகிழக்கு பகுதி. வடகிழக்கு பகுதி நல்லா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கணும். சில வீட்டுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி கட் பண்ணி இருக்கும், இல்ல வடகிழக்கு பகுதியில பாரமான விஷயங்களாக சொல்லக்கூடிய அந்த படிக்கட்டு போன்ற விஷயம்லாம் அமைச்சிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடு விற்கிறவங்க பொருளாதாரத்தில் அடிபட்டு அந்த வீடு விற்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருவோம் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப இந்த விஷயத்தை செக் பண்ணி பார்க்கணும். ஈசானியத்துல இது போன்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கா, ஈசானியத்துல கட்டு இருக்கா, அதாவது படிக்கட்டு அமைப்புகள் ஏதாவது இருக்கா, இல்ல வந்து கிச்சன் ஏதாவது இருக்கா. கிச்சன் கூட இருக்கக்கூடாது. இரண்டாம் பட்சமான கிச்சன் இருக்கலாம், நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்கு, அது அப்புறமேட்டா நம்ம பார்ப்போம். இப்போ இந்த விஷயங்கள்லாம் கரெக்டா செக் பண்ணீங்கன்னா இன்னொரு சில இடத்துல அந்த வடகிழக்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த டாய்லெட் பாத்ரூம்லாம் அமைச்சிருவாங்க கார்னரா போய். இது பெரிய விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதாவது வடகிழக்குல டாய்லெட் பாத்ரூம் அமைச்சிங்கன்னா என்ன விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துனா, அதாவது அந்த பணம் வருவாய் இருக்குதுல்ல, எல்லாமே வந்து ரொம்ப ஒரு தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. அதாவது அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு குடி, போதை இது போன்ற விஷயங்கள் அடிமையாகக்கூடிய தேவை புலதினமால வரக்கூடிய பணத்துக்கு வந்து செலவு பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கொடுக்கும். இதெல்லாம் நம்ம நடைமுறையில பார்த்துட்டு இருக்கோம். அதே போல வடகிழக்கு பத்தி கட்டாயிருச்சுன்னா அந்த வீட்டு தலைவனுக்கு ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இன்னும் சில பேர் வடகிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க் போட்டுருவாங்க. இது ஒரு தவறான ஒரு விஷயங்கள். இது பல முக்கியமான விஷயங்களா இருக்கு, சரிங்களா? அப்ப இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவனித்து ஒரு விஷயத்தை நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். அப்ப வடகிழக்கு பகுதி என்பது முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு விஷயம். அதே போல தென்மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி வடகிழக்கு வரவை குறிக்கும்னா தென்மேற்கு வந்து சேமிப்பை குறிக்கக்கூடியது. அப்ப தென்மேற்கு வந்து குறிப்பாக அதாவது கிச்சன் அமைப்பு, டாய்லெட் பாத்ரூம் அமைப்பு, செப்டிக் டேங்கு, சம்பு, தெற்கு பார்த்த வீட்டுக்கு செப்டிக் டேங்கு, சம்புலாம் சில டைம் வந்து அந்த இடத்துல அமைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு விஷயத்த வந்து கவனமா இருக்க வேண்டியது இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் ஒரு வீட்டுல வந்து நம்ம வந்து இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் முக்கியமாக இருக்கும் பட்சத்துல கொஞ்சம் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும்.